டிராவல் அண்ட் டூரிசம் என்று சொல்லக்கூடிய படிப்பு மாணவர்களுக்கு, ஆர்ட்ஸில் ஆர்வம் இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு, டிராவலில் டூர்ஸில் ஆர்வம் இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு வாய்ப்பு இருக்கக்கூடிய துறை. தென் சப்ளை செயின் மேனேஜ்மெண்ட் என்று சொல்லக்கூடிய சமீப காலங்களில் அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கக்கூடிய துறைகளில் ஒன்று. இந்த சப்ளை செயின் மேனேஜ்மெண்ட் சொல்றது கடந்த ஓர் இரு ஆண்டுகளாகத்தான் ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறது. கார்கோ கம்பெனி மாதிரியான மிகப்பெரிய கம்பெனிகளில் இருக்கக்கூடிய ஆக்டிவிட்டிகளை ஃபாலோ பண்ணக்கூடிய ஒரு துறையாக இருக்கிறது. அக்கவுண்ட்ஸ், ஆர்ட்ஸில் ஆர்வம் இருக்கக்கூடிய மாணவர்கள் இந்த துறைகளை தேர்ந்தெடுக்கலாம். அதே போல ஹாஸ்பிட்டல் மேனேஜ்மெண்ட், நான் ஏற்கனவே சொன்னது மாதிரி ஹாஸ்பிட்டல்களில் டாக்டர்கள் மாத்திரம்தான், நர்ஸுகள் மாத்திரம்தான், அறிவியல் படித்தவர்கள் மாத்திரம்தான் வேலைக்கு இருக்கணும் அப்படின்னு இல்லாமல் இப்போ எல்லாமே மாறிட்டது. எப்படி சயின்ஸ் படித்த மாணவர்கள் ஒரு ஜெனட்டிக் இன்ஜினியராக, ஒரு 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 ஜெனட்டிக் படித்தவங்க ஒரு பெரிய டாக்டருக்கு நிகராக போய் இருக்காங்களோ, அதே மாதிரி ஆர்ட்ஸ் படித்தவங்க கூட ஹாஸ்பிட்டல் மேனேஜ்மெண்ட் படிச்சுட்டு பெரிய ஆஸ்பத்திரிகளை, பெரிய அலுவலகங்களை நிர்ணயிக்கக்கூடிய அளவுக்கு தகுதி பெற்றவர்களாக உருவாக்குவதற்கு இந்த படிப்புகள் வழிகாட்டுகிறது. ஹாஸ்பிட்டல் மேனேஜ்மெண்ட் அப்படின்னு மூணு வருஷ படிப்பு இருக்கு, ஒன்றரை வருஷ படிப்பு இருக்கு, ஆறு மாச படிப்பு இருக்கு. அந்தந்த படிப்புகளுக்கு தகுந்தது மாதிரியான கல்லு அலுவலகங்கள்ல, ஆஸ்பத்திரிகள்ல சேர்ந்து மாணவர்கள் வேலை வாய்ப்பை பெறலாம். அனிமேஷன் என்று சொல்லக்கூடிய அடுத்த துறை அற்புதமான வேலை வாய்ப்புகளை அபரிமிதமான உலக அளவில் பல வகையான இன்வெஸ்ட்கள் பண்ணி மிக வேகமாக வளர்ந்து கொண்டிருக்கக்கூடிய, வளர இருக்கக்கூடிய துறைகள். மாணவர்கள் கணினியிலே அந்த இயற்கை, அந்த கிரியேட்டிவ் எண்ணம் இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு தீனி விடக்கூடிய துறை அனிமேஷன் என்று சொல்லக்கூடிய துறை. டெய்ரி டெக்னாலஜி என்று சொல்லக்கூடிய இந்த துறை பால் சார்ந்த படிப்புகளை படிக்கிறது. அதாவது இப்போ உள்ள காலகட்டங்களில் எல்லாத்துக்குமே படிப்பு வந்துட்டது. இதுக்கு தான் படிப்பு, அதுக்கு தான் படிப்புன்னு இல்லை. நின்னா படிப்பு, உட்காந்தா படிப்பு, போனா படிப்பு, வந்தா படிப்பு, எல்லாத்துக்குமே படிப்பு. நம்மை நாம் தயார்படுத்திக் கொள்ளணும். ஒரு காலத்துல பார்த்தோம்னாக்கா படிப்பு சரியா நமக்கு வரலன்னாக்கா, மார்க் குறைய எடுத்தோம்னாக்கா நம்ம வாத்தியார் என்ன சொல்லுவாங்க, நீ படிக்கிறதுக்கெல்லாம் லாய்க்கு இல்லடா, நீ ஏதாவது போய் மாடு மேய்டா, மாடு மேய்க்கு தான் நீ லாய்க்கு அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா இப்ப நீ போய் மாடு மேய்டான்னு சொல்லிட முடியாது. ஏன்னா என்ன காரணம்னா மாடு மேய்க்கிறதுக்கு கூட அஞ்சு வருஷ படிப்பு அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கக்கூடிய அற்புதமான கால சூழல் இது. மாடு மேய்க்கிறதுக்கு மாடுகளினுடைய தன்மைகளை தெரிந்து கொள்வதற்கு, மாடுகளினால் கிடைக்கக்கூடிய பால் பொருள்களை தெரிந்து கொள்வதற்கு, அந்த பால் பொருள்களை பதப்படுத்துவதற்கு, பால் பொருள்களை உணவுப் பொருள்களால் மாற்றுவதற்கு, மாற்றிய உணவுப் பொருள்களை மற்ற உலக நாடுகளுக்கு அனுப்புவது சார்ந்த எல்லா வகையான படிப்புகளும் இந்த துறைகளை சொல்லித்தரப்படுகிறது. மாட்டினுடைய வளர்ச்சி வளர்ச்சி அந்த மாட்டினுடைய பொருள்கள் சார்ந்த படிப்புகளை, அறிவுகளை சொல்லித்தரக்கூடிய இந்த படிப்பு ஒரு வருட படிப்பு இருக்கு, ரெண்டு வருட படிப்பு இருக்கு, மூணு வருட படிப்பு இருக்கு, ஐந்து வருட படிப்பு இருக்கு.
எம்டெக் வர, எம்டெக் டைரி டெக்னாலஜி வர இருக்கு. ஒன் இயர் சர்டிபிகேட் கோர்ஸ்ல இருந்து எம்டெக் ஆறு வருட எம்டெக் படிப்பு வர இருக்கு. இன்னும் சொல்ல போனால் ஒன்பது வருட பிஹெச்டி படிப்பு வர டைரி டெக்னாலஜியில இருக்கு. இதுல ஒரு குறை என்னன்னா, தமிழகத்துல இது சார்ந்த கல்லூரிகள் அதிகமாக இல்லை. இது வடநாட்டுல அதிகமாக இருக்கக்கூடிய படிப்புகள். ஆர்வம் இருக்கக்கூடிய மாணவர்கள் இந்த துறையை தேர்ந்தெடுத்து படிக்கலாம். அதே போல பேக்கிங் டெக்னாலஜி என்று சொல்லக்கூடிய ஒரு புது படிப்பு, வாய்ப்புகளை அதிகம் தரக்கூடிய படிப்பு. பேக்கிங் டெக்னாலஜி அப்படின்னு சொல்றது பொருள்களை பேக் பண்ணி அனுப்புறது. கொஞ்சம் காலத்துக்கு முன்னாடி எல்லாம் போனோம்னாக்கா, நம்ம ஒரு மளிகை கடைக்கு போனோம்னாக்கா அதுல இருக்கக்கூடிய பொருள்கள் ஒரு சாக்கு போடு சாக்கு மூடையில வச்சிருப்பாங்க. அது உப்பா இருந்தாலும் சரி, துவரம் பருப்பா இருந்தாலும் பாசி பருப்பா இருந்தாலும் சரி, எண்ணெயா இருந்தா ஒரு டின்ல ஊத்தி வச்சிருப்பாங்க. ஆனால் இப்ப கடை முன்னாடி போய் நின்னோம்னாக்கா நம்ம கடையில அற்புதமான பல்வேறு வகையான உணவு, எல்லா வகையான பதார்த்தங்களும் அற்புதமாக வடிவமைக்கப்பட்ட பேக்கிங்ல நம்ம முன்னாடி தொங்கிக்கிட்டு இருக்கும். நம்ம எந்த மாதிரியான உணவு, எந்த மாதிரியான அந்த பொருள்கள் வேணுமோ அந்த மாதிரியான பொருள்களை பார்க்கலாம். ஒரு ரூபாய்க்கு எண்ணெயில இருந்து ஒரு லிட்டர் எண்ணெய் வர பாக்கெட்ல வந்துட்டது. எல்லா பொருள்களும் உப்பு, புளி, மிளகா, எல்லா மசாலா ஜாமான்களும் கண்ணை கவரக்கூடிய பாக்கெட்டுகள்ல போட்டு கொடுத்துருக்காங்க, போட்டு வந்திருக்கு. இதெல்லாம் எப்படி சாத்தியம் என்றால் இது மாதிரியான புது துறைகளினுடைய வளர்ச்சி, பரிணாம வளர்ச்சி. இந்த மாதிரியான புது துறைகள் எதை சொல்லிக் கொடுக்கிறது என்றால் உணவுப் பொருள்களை எப்படி பேக் பண்ணுவது, அந்த உணவுப் பொருள் பேக் பண்ணக்கூடிய பொருள்கள் கெடாமல் இருப்பதற்கு எது மாதிரியான பொருள்களை வைத்து பேக் பண்ணுவது, அப்படி வெளிநாடுகளுக்கு அனுப்பக்கூடிய பொருள்கள் வெளிநாடுகளுக்கு போகும்பொழுது கிருமிகளால் பாதிக்கப்படாமல் அந்த அந்த உணவுப் பொருள் கெட்டு விடாமல் எந்த மாதிரியான டெக்னாலஜி உபயோகப்படுத்தி அதை பேக் பண்ணலாம், அப்படி பல்வேறு வகையான நுணுக்கங்களை சொல்லித்தரக்கூடிய ஒரு புதிய, அதே நேரத்திலே வாய்ப்புகள் அதிகமுள்ள, இன்னும் சொல்ல போனால் போட்டிகள் மிக குறைந்த படிப்பாக இருக்கிறது. ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் என்று சொல்லக்கூடிய படிப்புகள் அதிகமான வாய்ப்புகளை தரக்கூடியது. காசு கொட்டும் காலனி படிப்புகள் என்று சொல்லக்கூடிய இந்த வகையான படிப்புகள் அதிகமான வேலை வாய்ப்புகள், லெதர் டெக்னாலஜி சார்ந்த அதிகமான வேலை வாய்ப்புகளை தரக்கூடிய படிப்பு. இன்னும் சொல்ல போனால் ஏர் டிராபிக் அசிஸ்டன்ட் என்று சொல்லக்கூடிய மாணவர்களினுடைய கவனத்திற்கு வராத படிப்புகள் இது ஒரு வகையான படிப்பு. அதாவது பிளைட்ல போய் விமானியாத்தான் ஆகணும்னு இல்லாம ஏர்போர்ட்ல டிக்கெட் கிளியர் பண்றது, டிக்கெட் கேன்சல் பண்றது, கார்கோ புக் பண்றது, இந்த மாதிரியான இங்க அந்த செஷன் தவிர அந்த அந்த பிளைட்டுகளை இயக்கக்கூடிய அந்த கண்ட்ரோல் ரூமுக்கு வேலை, அந்த கண்ட்ரோல் ரூம்ல வேலை பெறுவதற்காகவும் படிப்புகள் இருக்கு. அந்த டிராபிக் அசிஸ்ட் பண்ணக்கூடிய அந்த கண்ட்ரோல் பண்ணக்கூடிய இதுகளுக்கும் படிப்புகள் இருக்கு. இதற்கு தனியாக வெளிய கல்லூரிகளில் போய் படிக்கணும்னு இல்லை, இதற்குன்னு தனியா சில கல்லூரிகள் இருக்குது, கல்வி நிறுவனங்கள் இருக்கு. மாணவர்கள் இந்த துறையில போகணும்னா மிக இல மிக எளிதாக இந்த துறைகளில் போயிடணும். ஓரளவு அந்த துறையால் நடத்தப்படக்கூடிய போட்டித் தேர்வுகளில் பாஸ் பண்ணால் போதும். அடுத்து அக்ரிகல்ச்சர் சார்ந்த பல்வேறு வகையான படிப்புகள் இருக்கு. அக்ரிகல்ச்சர்கள்ல அபரிமிதமான வாய்ப்புகளை, அபரிமிதமான பல வகையான படிப்புகள் இருக்கிறது. ஆக.